ஐயா, உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தா செய்வீங்களா?
ஆ ஆ செய்கிறேம்மா, செய்கிறேன்.
சரி வாங்க, வண்டியில் இருங்க. தாத்தா, நான் ஷாப்பிங் போயிட்டு வரும்போது ஒருத்தர் வெளியே நின்று கை நீட்டிகிட்டு இருந்தார் தாத்தா.
ம் சொல்லுமா.
வேலை வாங்கி கொடுத்தா செய்வீங்களான்னு கேட்டேன். செய்யறேன்னு சொன்னார் தாத்தா. நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
எங்கம்மா அவரு?
கார்டனில் குளிச்சிட்டு இருக்காரு தாத்தா. வாங்கண்ணே,
என்னையா என்ன வேலை கொடுத்தாலும் செய்வீங்களா?
செய்வேங்கய்யா.
அப்போ வாங்க கார்டனுக்கு போகலாம்.
சரிங்க.
இதுதான் என்னோட சின்ன தோட்டம். இங்கே இருக்கிற மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டியது, மண் அணைக்க வேண்டியது, உரம் வைக்க வேண்டியது, கூட்டி சுத்தமாக வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க ஐயா.
இதுக்கு எவ்வளோ சம்பளம் கேட்குறீங்க?
சாப்பாடு மூணு வேளை போட்டு படுத்துக்கிறதுக்கு ஓரமாக இடம் கொடுத்தீங்கன்னா அதுவே போதுங்கய்யா.
அதெல்லாம் கொடுக்குறோம், இருந்தாலும் சம்பளங்கிறது ஒன்று வேணும்ல.
சம்பளம் வேணாம், எழுத படிக்க கற்றுக் கொடுங்க ஐயா.
கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன் ஐயா. பரவாயில்லையே, இவ்வளோ ஆர்வமாக இவ்வளோ வேகமாக கற்றுக்கிட்டீங்க. Very good. இன்னைக்கு உங்களுக்கு Aathichudi சொல்லித்தர போகிறேன். சொல்லு ரம்யா.
நான் சொல்லித்தரேன், திருப்பி சொல்லுங்க.
சரிங்கம்மா, சரிங்க.
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயல்வது கரவேல்.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
எண்ணெழுத்து இகழேல்.
எ
சொல்லுங்கண்ணே, எண்ணெழுத்து இகழேல்.
ஐயா, நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
என்ன தாத்தா அது?
ஒரு நாள்மா நான் வந்து Aathichudi கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் என் எழுத்து இகழேல் சொல்ல மாட்டேங்கிறான். சொல்கிறான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சொல்லவே மாட்டேங்கிறான். ஸ்கேல் எடுத்து அடிச்சிட்டேன். ஸ்கேலை பிடுங்கி வீசிட்டு ஓடி போயிட்டான். அடுத்த நாள் காலையில் ஹெட்மாஸ்டர் கிட்ட பஞ்சாயத்து வச்சுட்டாங்க. அவங்க அப்பா கோவப்பட்டு என் கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மனசில் உறுத்திட்டு இருக்கிற ஒரே விஷயம் அது மட்டும்தாம்மா.
நீங்க சொல்லுங்க அண்ணே, எண்ணெழுத்து இகழேல்.
ஐயா, நீங்கள் கொண்டம்பட்டி அரசு பள்ளியிலையா வேலை செஞ்சீங்க?
ஆமாம்
ஐயா, அந்த ஸ்டூடெண்ட்டே நான் தாங்க ஐயா.
ஐயா. என்னய்யா நீ?
என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
ஐயா எந்திரியா. உங்களை தான் எவ்வளோ நாளாக நான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இத்தனை வருஷம் கழிச்சு என்னையே தேடி வந்துட்டீங்கல்ல, உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது பெரிய பாக்கியம் ஐயா. உட்காருங்கய்யா.
சொல்லுங்க அண்ணே, எண்ணெழுத்து இகழேல்.
ஐயா, இதுக்கு என்ன அர்த்தங்க ஐயா?
சொல்லுமா.
அது வேற ஒன்றும் இல்லைண்ணே, கணிதத்தையும் அறநூல்களையும் இகழ்ந்து கற்காமல் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா?
நல்லா புரியுதுமா.
இப்ப சொல்லுங்க, எண்ணெழுத்து இகழேல்.
எண்ணெழுத்து இகழேல்.
ம்.